வணக்கம் மக்களே. ஒலை காஞ்சிருச்சா? இன்னும் ஒலை கொதிக்கல. இன்னும் 2 நிமிஷம் இருக்கு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு காய் வணக்கி விட்ருக்கு. செலவாட்டி குழம்பு தான் இருந்தாலும் அந்த காயில் கொஞ்சம் காரம் பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் மட்டன் மசாலா போட்டு பட்டை லவங்கத்தை எண்ணெயில் வணக்கி விட்டு எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து விட்டு அது கொஞ்சம் நேரம் அப்படியே அதில் எண்ணெயிலேயே வணங்கணும். பாருங்கள் மக்களை, செலவு ஆட்டி வச்சுருக்கு. இது கொஞ்சம் நேரம் வணங்கணும். அப்பதான் காய் நம நமப்பு இல்லாத இருக்கும், நல்லாயிருக்கும். இன்னும் அது ஒரு மாதிரியாக இருக்கும். உடனே தண்ணியை ஊற்றுனோம்னா அது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரியே இருக்காது, ரசத்தில் போட்ட காய் மாதிரி இருக்கும். மணி 1:30 ஆக போகுது. கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க மக்களே, அப்புறமே தான் சாந்து ஊற்றணும். பாய் பாய் மக்களே.